ஓம் அகதீஸ்வராய வித்மகே பொதிகை சஞ்சாராய தீமகே தன்னோ ஞானகுரு பிரச்சோதயாது. ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் அகத்தீஸ்வராய நமக. பதினெட்டு சித்தர்களில் தலையாய சித்தராக விளங்கக்கூடிய அகத்திய பெருமானை வேண்டுகிறோம். ஸ்ரீ அகத்திய பெருமான் பனிரெண்டாயிரம் அகத்தியர் மாமகரிஷி திருவாய் மலர்ந்து அருளிய பெருநூல் காவியம். பாடல்கள் ஒன்று முதல் ஐயாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடியது. ஐந்து பாகங்கள் அடங்கிய இந்த நூல். இது அகத்திய பெருமானும் லோபமுத்திரையும் ரொம்ப அற்புதமான ஒரு யவனம், ஒரு அழகு பொருந்திய ஒரு மனைவி அவருக்கு. இதுதான் அகத்திய பெருமான். இந்த அகத்திய பெருமானுடைய விஷயம் என்னன்னா, அவர் தான் நிறைய நூல்களில் நம்மளுக்கு இலக்கணம், இலக்கியம், jothidam, ரசவாதம், இந்த மாதிரி நிறைய நூல்களை, மருத்துவ சம்பந்தமான, ஆயுர்வேத சம்பந்தமான நூல்கள்லாம் கொடுத்துருக்கிறார். அந்த இந்த பதினெட்டு ரிஷிகளுக்கு எல்லாத்துக்கும் தலைமை ரிஷி அகத்திய பெருமான் தான். அவர் ரொம்ப பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தன்னுடைய நூலில் இந்த அகத்தியர் ஆரூட சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். ஏறக்குறைய இருபத்தி நான்கு வருஷத்துக்கு முன்னால் ABOORVASS நிறுவனம் துங்கீசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத இதழில் இந்த அகத்திய ஆரூட சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சக்கரத்தை வந்து நம்ம வெளியீடு செய்தோம். அதாவது நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம விடை காண முடியாமல் தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறோம். அந்த விஷயம் நடக்குமா, சரியா வருமா இல்லையா அப்படின்றத அந்த தொடுகுறி சாஸ்திரத்தின் மூலமாக உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்றத தெரிந்து அதை வந்து ஒரு நூல் வடிவமாக சின்ன ஒரு துங்கீசத்தில் ஒரு இரண்டு மூன்று பக்கத்தில் நம்ம வந்து வெளியீடு செய்திருந்தோம். ஏறக்குறைய மலேசியாவில் வந்து முப்பதாயிரம் பிரதிகள் வந்து அது விற்பனையானுச்சு. அப்படின்னா துங்கீசத்துக்கு இருந்த வரவேற்பு எல்லையே இல்லாத அளவுக்கு போய் சேர்ந்தது. அந்த விஷயத்தை இப்போ இருபத்தி நான்கு வருஷம் காத்திருந்து அதை வந்து ஒரு பொருள் வடிவமாக கொண்டு வரணும் அப்படின்றத ஒரு ஆய்வு செய்து அந்த நூல்கள்லாம் முறைப்படி தமிழகத்திலிருந்து தேடி எடுத்து அகத்தியருடைய அனுமதியையும் பெற்று, ஏன்னா அகத்தியருடைய நூல்களுக்கு சில நூல்களுக்கு வந்து சாபங்கள்லாம் இருக்கிறது, அந்த சாப நிவர்த்தியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த அகத்தியர் ஆரூட சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேழையை வந்து நம்ம உருவாக்கி இருக்கின்றோம். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அகத்தியருடைய உருவம் பொறித்த ஒரு அரும்பு வெள்ளியில் செய்து இருபத்தி நான்கு கேரட் தங்க முலாம் பூசப்பட்டது, அது கோல்ட் பிளேட்டிங் செய்யப்பட்டது. இது ஒன்று இருக்கும். அகத்தியர் ஆரூட சக்கரம், இந்த எந்திரம் இல்லாமல் அதை பண்ண முடியாது. நல்ல திடமான ஒரு உலோகத்தில் செய்து, செப்பு உலோகத்தில் செய்து அது வந்து இருபத்தி நான்கு கேரட் தங்க முலாம் பூசி இருக்கின்றோம். இது ஒரு எந்திரம் இருக்கும். அதன் பின்னால் அதற்கு பிறகு இந்த அகத்தியருடைய அந்த தொடுகுறி சாஸ்திரத்தோட விளக்கங்களை தமிழிலையும் ஆங்கிலத்திலையும் கொடுத்துருப்போம். ஏறக்குறைய ஒரு ஒரு நூற்றி நாற்பத்தி ஐந்து பக்கங்கள் அடங்கிய ஒரு புத்தகமும் இருக்கும். இந்த புத்தகத்தில் நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்குமா இல்லையான்னு இந்த இந்த மலர் அரும்பு, ஒன்று மலர் அரும்பை நீங்கள் உபயோகப்படுத்தலாம், இல்லைன்னா இந்த வெள்ளி அரும்பை உபயோகப்படுத்தலாம். இதை உபயோகப்படுத்தி இந்த எந்திரத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, குல தெய்வத்தை நினைத்து, உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டி மனசில் நீங்கள் கண்ணை மூடி மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்குமா இல்லையான்னு அது நீங்கள் தொட்டிங்கன்னா என்ன எண் வருகிறதோ அந்த எண்ணுக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்கள் படித்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது ரொம்ப பெரிய பகீரத ப பிரயத்தன முயற்சிங்க. இவ்வளோ பொருளையும் செஞ்சு செய்து கொண்டாந்து சேர்க்கணும். இந்த புத்தகம் வேணும். இதற்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு பேழை, இது பிரத்யேகமாக அபூர்வாச நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டு இந்த அளவுக்கு இந்த குளோசியாக வந்து செய்திருக்கிறோம். இது ரொம்ப அற்புதமான ஒரு பேழை. இந்த தலைமுறை இல்லை, பல தலைமுறைகளுக்கு இது தாங்கணும் அப்படின்றதுக்காண்டி இதை செய்திருக்கிறோம். இந்த அட்சய திருதியை திதியை முன்னிட்டு சுமார் ஒரு ஐம்பது பேழைகள் மட்டும் தயாராக இருக்கும். யாருக்கு தேவையாக இருந்தாலும் முதல்ல வந்து இதை பெற்றுக்கொள்ளலாம். இதனுடைய விலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அட்சய திருதியை முன்னிட்டு இவ்வளவுக்கும் இந்த வெள்ளியில் செய்தது, இந்த எந்திரம், இந்த எந்திரத்தினுடைய விலையை செய்து முடிக்கும் பொழுது இருநூறு ரிங்கெட்டுக்கு மேலே ஆணுச்சு. இந்த பேழை, இந்த புத்தகம் எல்லாம் சேர்த்து வந்து இப்போது அட்சய திருதிக்கு மட்டும் முந்நூற்றி எழுபது ரிங்கெட்டுக்கு கொடுக்குறாங்க. யாருக்கு தேவையானாலும் நீங்கள் போஸ்ட் லாட்ஜ் மூலமாக எப்படியோ நீங்கள் உடனடி ஆர்டர் தேவையானவங்க அதை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த தலைமுறையில் அடுத்த தலைமுறைக்கும் கண்டிப்பாக இது உதவும் அப்படின்ற வகையில் தான் இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அகத்தியருடைய பாதத்தில் இதை சமர்ப்பணம் செய்து இதுக்கு உண்டான கிரியையெல்லாம் செய்து வழிபாடுகள்லாம் செய்து வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை திதி அன்னைக்கு அபூர்வாச நிறுவனத்தில் இருபத்தி நா இருபத்தி நான்கு ஆண்டுகள் கழித்துங்க இப்போது இது வெளியீடு காண்கிறது. சரியான ஒரு பேழை வடிவத்தில் இது வந்து வெளியீடு காண்கிறது.